ஆப்ரேஷன் சிந்தூர் தொடர்கிறது, இந்திய விமானப்படை அதிரடி அறிவிப்பு. என்னப்பா, மீண்டும் பாகிஸ்தானும் இந்தியாவும் சண்டையிட போகிறதா? எதற்காக விமானப்படையானது ஆப்ரேஷன் சிந்தூர் தொடர்கிறது என்று சொல்லுகிறாங்க? ஏன்னா ஏழாம் தேதி இரவு ஒன்று நாற்பத்தி நாலுக்கு பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் மீது தாக்குதல் தொடுத்தோம். அவங்களுக்கு எதிராக எடுக்கப்படக்கூடிய அத்தனை நடவடிக்கைக்கும் ஆப்ரேஷன் சிந்தூர் என்று பெயர் வைத்தோம். ஆனால் பாகிஸ்தானிடம் அமைதி பேச்சுவார்த்தை மூலமாக போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் ஈடுபட்டு இரண்டு தரப்பும் போரை கைவிட்டு இருக்கின்ற போது இன்னும் ஆப்ரேஷன் சிந்தூர் தொடர்கிறது என்று சொன்னால் பாகிஸ்தான்காரன் கோபமடைய மாட்டானா? எதற்காக இன்னும் ஆப்ரேஷன் சிந்தூர் தொடர்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. விமானப்படையே அதற்கான விளக்கம் அளித்திருக்கிறது, அதை பார்க்க போறோம். பாகிஸ்தான்ல கிளர்ச்சி, பலுசிஸ்தான் தனி நாடா போயிடுச்சு சொன்னா அவங்களால நம்ப முடிகிறதா? பல ஆண்டு காலமாக போராடிய பலுசிஸ்தான் பாகிஸ்தான் இடத்திலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறதா? ஏதோ நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்க வேணாமாப்பா. பலுசிஸ்தானில் இருக்கக்கூடிய ஜெரூம் பேஸ் என்ற வானொலியானது அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. பலுசிஸ்தானுடைய கிளர்ச்சியாளர்கள் பலுசிஸ்தானில் இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்கள், இராணுவ தளவாடங்கள், இராணுவ முகாம்கள், மருத்துவமனைகள், வானொலிகள், தொலைக்காட்சிகள் என்று சொல்லிட்டு ஒட்டுமொத்தமான அரசு அலுவலகங்களையும் கைப்பற்றியிருக்கின்றார்கள். குறிப்பா கோட்டா பலுசிஸ்தானுடைய தலைநகரம், அதை கைப்பற்றி அங்க பலுச்சி கிளர்ச்சியாளருடைய கொடியை ஏற்றிருக்கிறாங்க. அங்க மட்டும் கிடையாது, பைசாபாத்து, சிப்பி, ஸ்கெட்சி, மஸ்துசு, கச்சி இந்த ஐந்து இடங்களிலும் சண்டை நடந்தாலும் பல இடங்களை பலுசிஸ்தானுடைய கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றி இருப்பதனால பாகிஸ்தானுடைய கொடிகளை வந்து தூர தூக்கி எறிந்து விட்டு பலுச்சி கொடிகளை ஏற்றிருக்கின்றார்கள். நாங்கள் பலுசிஸ்தானை முழுமையாக கைப்பற்றி விட்டோம், தயவு செய்து ஐநா எங்களுக்கு பாதுகாப்பாக அவங்களுடைய அமைதி படையை அனுப்பி வைக்க வேண்டும், இந்தியா எங்களை அங்கீகரிக்க செய்யணும், அது மட்டும் இல்லை இந்தியாவில் தூதரகத்தை அமைப்பதற்கு வழிவகை செய்யணும், ஐநாவும் உங்களுடைய பிரதிநிதியில எங்க நாட்டிலிருந்தும் ஒருத்தர் வருவார், அங்கீகாரம் செய்யணும், நாங்கள் ரூபாவை அச்சடிக்க போகிறோம், உலக நாடுகள் அங்கீகரிக்கணும். அதாவது தபால் துறையில் இருந்து தூதரக வரைக்கும் எல்லாவற்றுக்கும் நிதி தேவைப்படுகிறது. இந்தியாவும் ஐநாவும் கொஞ்சம் உதவணும். பாகிஸ்தான் காரணங்களை பொறுத்த வரைக்கும் இனிமே பலுசிஸ்தானானது உங்களுக்கு காலனி ஆதிக்க நாடாக இருக்காது. தயவு செய்து இருக்கின்ற ஆயுதங்களை போட்டுட்டு அப்படியே ஓடுங்க, இனி ஒருத்தரும் உயிர் பிழைக்க முடியாது அப்படின்னு பலுசிஸ்தானை மொத்தமாக கைப்பற்றி இருக்கின்றார்கள். சர்வதேச நாடுகள் கண்டிப்பாக இது அங்கீகாரம் செய்யணும் அப்படின்னு வந்து பலுசிஸ்தான் சொல்லியிருக்கிறது. பலுசிஸ்தான் தனி நாடாக போகுது அப்படின்ற விஷயமானது அமெரிக்காவுக்கு தெரிஞ்சது. அந்த உளவு ரிப்போர்ட்டின் மூலமாகத்தான் பாகிஸ்தானுக்கு இந்த தகவலை நேற்று ட்ரம்ப் சொன்னார்.
இந்தியா பாகிஸ்தானை ஏற்கனவே கையை காலை உடச்சி வச்சிருக்குது. நீ இந்தியாவுடன் சண்டை போறேன்னு சொல்லிட்டு களத்தில் நின்னுனா பலுசிஸ்தான் முழுமையாக வெளியேறிவிடும், அதற்கு பிறகு ஒன்றும் பண்ண முடியாது சொன்னதுனால தான் இந்தியாவுடன் வந்து பாகிஸ்தான் அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஒத்துக்கிட்டான். நம்முடைய கோலாகல சீனிவாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த போர் நிறுத்தத்தில் மோடி அவர்களுக்கு சம்மதமே கிடையாது. இன்னும் கூட பாருங்க, அமித்ஷாவா இருந்தாலும் சரி, ராஜ்நாத் சிங் அவர்களாக இருந்தாலும் சரி, மோடியா இருந்தாலும் சரி, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஆயிருக்குது, நாங்கள் போரை நிறுத்திட்டோம் அப்படின்னு அறிவிக்கவே இல்லை. ஏன்னா பாகிஸ்தானை பழி வாங்குவதற்கு இதை விட்டால் சரியான நேரமே கிடையாது. அது மட்டும் கிடையாது, பாகிஸ்தான் ஆக்குப்படை காஷ்மீர் நம்முடையது, நமக்கு உரிமையானது. அதை எடுப்பதற்கு இந்த தருணம் தவிர வேற எந்த தருணமும் சரியானதாக இருக்காது. அதனால் பாகிஸ்தான் ஆக்குப்படை காஷ்மீரை பலவீனமாக இருக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு நாலடி கொடுத்து பிடிச்சிக்கணும், இல்லை எடுத்துக்கணும் அப்படின்னு மோடி நினைச்சாரு. அதற்கான வாய்ப்பில்லை. மோடிக்கு ட்ரம்ப் ரொம்பவே நெருக்கமான நண்பர். ஆனால் அப்படி இருந்தாலும் அந்த நண்பர் பாகிஸ்தான் விஷயத்தில் பாகிஸ்தானுக்கு பேவரா நடந்து கொண்டு இருப்பது நம்முடைய மோடி அவர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால்தான் ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கொண்டிருக்கிறது என்று அவருடைய இணையதளத்தில் பதிந்ததை மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரசிக்கவே இல்லை. அதுலேயும் எங்கேயோ இருக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் வந்து இரண்டு நாட்டு விஷயத்தில் தலையிட்டதும் மோடிக்கு பிடிக்கவே இல்லையாம். ஏன்னா ஏதாவது கிடைக்காதா, பாஜக எதிராக மெல்லலாம் அப்படின்னு எதிர்கட்சிகள் நினைத்து கொண்டிருக்கின்ற போது அவங்களுக்கு அவ்வளோ கொடுத்தா எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் ட்ரம்ப் வந்து போர் நிறுத்தத்தை அவருடைய எக்ஸ் தளத்தில் போட்டது. இன்னைக்கு காங்கிரஸ் அல்லது எதிர்கட்சிகள் ஒட்டுமொத்த பேரும் ஏப்பா இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில வந்து மூன்றாவது நாடு தலையிட்டு விட்டதா, இனி காஷ்மீர் விஷயத்துல மூன்றாவது நாடு தலையிடுமே, அப்ப என்ன பண்ணுவீங்க? மோடி ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பு கொண்டவர்னு சொல்றாங்க, ஆனா அமெரிக்காவை ஏன் அனுமதிச்ச? நீயும் பாகிஸ்தானும் போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்து போட்டீங்க, ரெண்டு நாட்டுக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு முன்முடிவுக்கு வந்தீங்க, அதை ஏன்டா நம்முடைய ட்ரம்ப் அறிவிக்கிறாரு, அதனால் பார்லிமெண்ட்டை கூட்டு அப்படின்னு ஏற்கனவே எதிர்கட்சிகள் கேள்வி கேட்டிருந்தாங்க. இப்போ ராகுல் காந்தி அவர்களும் கடிதம் எழுதி பார்லிமெண்ட்டை கூட்ட போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கோபத்துடன் கேட்டிருக்கிறாரு. ஸோ இந்த விஷயங்கள் வந்து மோடிக்கு ஏற்புடையதே கிடையாது. இன்னொரு நாட்டு இறையாண்மையில் எவ்வளோ வல்லரசாக இருந்தாலும் தலையிடக்கூடாது, நாம கேட்டுக்கொள்கின்ற வரைக்கும். பாகிஸ்தான் என்னவோ கெஞ்சினா, ஆனால் நாம் என்ன கெஞ்சினோமா? அது மட்டும் இல்லை, பாகிஸ்தானுடைய ரக்கைகள் உடைக்கப்பட்ட இந்த தருணத்தில் திடீர்னு தலையிட்டுட்டாங்களே என்ற எண்ணமும் ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா செய்ததை மோடி ரசிக்கலை, அதனால் கோபமாக இருக்கிறாராம். ஆனாலும் என்னதான் இந்தியாவுக்கு இடையில போர் நிறுத்தம் ஏற்பட்டாலும் பலுசிஸ்தானை காப்பாற்ற முடியலை. சரி, பலுசிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எதற்காக பாகிஸ்தானிடமிருந்து பிரிந்து செல்ல வேண்டும் என்று நினைக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு நாம் போனோம்.
ஏன்னா நம்மிடமிருந்து ஆப்கானிஸ்தான் பிரிந்து சென்றது. இங்கிலீஷ்காரனால ஆப்கானிஸ்தானை தக்க வைத்து கொள்ள முடியல. ஆண்டாண்டு காலமாக இந்தியாவுடன் இருந்த ஆப்கானிஸ்தான் வந்து திடீர்னு இங்கிலீஷ்காரனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தனியாக பிரிக்கப்பட்டு தனி நாடாக அறிவிக்கப்பட்டது. காரணம் கேட்டிங்கன்னா பயங்கரமான குளிர், பயங்கரமான மழை, அது மட்டும் இல்லை எப்போதும் நிலநடுக்கம், அதையெல்லாம் தாண்டி வறுமையில் சாகிற பசங்களாக இருக்கிறானுங்க. அதையெல்லாம் தாண்டி நிறைய போதை போராளியாக இருக்கிறான், போதை போராளியாக இருக்கிறான். அது மட்டும் இல்லை கொரில்லா போர் முறையை செய்கிறான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்காரனுக்கு புதுசாக இருந்தது. ஆப்கானிஸ்தானை பிரித்து விட்டான். உடனடியாக பலுசிஸ்தானும் காரணங்களும், யோ எங்களையும் பிரித்து விடியா, எதற்காக ஆப்கானிஸ்தானை மட்டும் பிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டானுங்க. ஏன்னா பலுச்சி மக்களுடைய பிரதிநிதிகள் வந்து ஆப்கானிஸ்தான் கூடவும் போயிட்டாங்க, பல பகுதிகள் போயிடுச்சு. ஈரான்லேயும் சில பகுதிகள் பலுச் பகுதியானது போயிடுச்சு. இப்படி எங்களுடைய பகுதிகளை அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு எங்களை பாகிஸ்தானுடனோ இல்லை இந்தியாவுடனோ சேர்த்துடலான்னு பார்க்குறியா அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்தே இங்கிலீஷ்காரங்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தான் பாகிஸ்தான் பிரிகிற வரைக்கும். ஆனால் டபாருப்பா, அங்கே இருக்கக்கூடியவங்க பழங்குடிகள், போதுமான கல்வி அறிவு இல்லாதவர்களாக இருக்கின்றார்கள். நாட்டை பிரித்து பலுச்சிஸ்தான் என்ற ஒரு பகுதியை கொடுத்தோம்னா நிர்வகிக்க முடியாது அப்படின்ற ஒரே காரணத்தினால பாகிஸ்தானுடன் இணைச்சிட்டானுங்க. இப்படி பாகிஸ்தானுடன் இணைக்கின்ற போது பாகிஸ்தான்காரன் என்ன சொன்னான் தெரியுமா? பாகிஸ்தான் பெரும்பான்மையான உருது பேசுகின்ற மக்கள் இருந்தாலும் இஸ்லாமியர்களே இருந்தாலும் பலுசிஸ்தானில் இருக்கக்கூடியவங்க இஸ்லாமியர்களாகவே இருந்தாலும் பலுசிஸ்தானுடைய இறையாண்மையானது தனித்து கையாளப்படும், அவங்களுக்கான எல்லா உரிமைகளும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க, நீங்கள் அரசியல் அறிவு பெறுகின்ற வரைக்கும் பாகிஸ்தானுடன் இருக்கலாம், உங்கள் பகுதி தனி மாகாணமாக இருக்கும், அதை ரெண்டா மூணா உடைக்க மாட்டோம் அப்படின்னு பாகிஸ்தான்கார நிறைய வாக்குறுதியை கொடுத்து பலுசிஸ்தானை பாகிஸ்தானுடனே தக்க வச்சு கொண்டாங்க. ஆனால் என்னைக்கு பலுசிஸ்தான் பாகிஸ்தானுடன் இருந்ததோ அன்றையிலிருந்து வறுமை தாண்டவமாடுகிறது. அங்கே கல்வி அறிவின்மை இருக்கிறது, சாலைகள் கிடையாது, தொழிற்சாலைகள் கிடையாது, வேலைவாய்ப்பு குறைஞ்சி போயிடுச்சு, விவசாயத்துக்கு முன்னுரிமை கிடையாது, அதிகாரம் அங்கே எவ்வளோ மக்கள் இருக்கின்றார்களோ அந்த மக்களுடைய அடிப்படையில் பிரதிநிதித்துவம் இல்லவே இல்லை. மொத்தத்தில் இன்றைக்கும் பலுசிஸ்தான் பாகிஸ்தானுடைய காலனி ஆதிக்க நாடாகவே இருக்கிறது. அதோட பலுசிஸ்தானை பொறுத்த வரைக்கும் விவசாயம் செய்ய தகுந்த நாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா விவசாயத்தை விட பலுசிஸ்தானில் கனிம வளங்கள் அதிகம். அதை சுரண்டி சுரண்டி இங்கிலீஷ்காரன் தின்னா, இப்போ பாகிஸ்தான்காரன் ஒட்டுமொத்தமாக சுரண்டி தின்னுகின்றான். பலுசிஸ்தானுடைய வளமைகள் பாகிஸ்தான் இருக்கிறவங்களுக்கு தான் போய் சேர்ந்ததை கண்டி அந்த மக்களுக்கு போய் சேரவே இல்லை. அதனால் இன்னைக்கு பலுச்சிஸ்தானை பொறுத்த வரைக்கும் கிளர்ச்சி மூலமாக பாகிஸ்தானில் இருந்து விடுதலை பெற்றிருக்கிறது. பாகிஸ்தான் மும்முரமாக பலுச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய போராளிகளிடத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறான். பலுச்சிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து தொண்ணூறு வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருந்தது. அன்றைய காலகட்டத்தில் அமைதியாக இருக்குது என்பதற்காக அதிகார துஷ்பிரயோகத்தை செஞ்சான் சீனாவை உள்ள நுழைச்சி. அப்படி சீனா உள்ளே வந்ததுனால பலூச் மக்களுடைய பிரதான தொழிலே வந்து மீன் பிடித்தல் தான். உலக நாடுகளுக்கு ஏற்றுமதியாவது, அவங்களையும் உணவாக பயன்படுத்துவது. ஆனால் இந்த மீன் பிடிக்கின்ற தொழிலானது சீனாவால் சீரழிந்தது. அது மட்டும் இல்லை, அங்கே இருக்கின்ற கனிம வளங்களை சீனா கொள்ளடிக்கிறான். ஆனாலும் வேலை வாய்ப்புகளை பலூச் மக்களுக்கு தரதே கிடையாது. இது பலூச் மக்கள் பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. எங்களை பழங்குடிகள் என்று சொல்கிறீங்க, ரெண்டாவது கல்வியறிவு இல்லைன்னு சொல்கிறீங்க, இந்த வேலை செய்ய முடியாதுன்னு சொல்கிறீங்க. ஆனாலும் நாங்கள் என்ன வேலை செய்வோமோ அதை கொடுங்க, எங்கள் பகுதியிலிருந்து எடுத்து செல்கின்ற வளங்களுக்கான பணங்களை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஆனால் சீனாவும் பாகிஸ்தானும் மதிக்கிற மாதிரி இல்லை. கடைசியில் குவார்டர் துறைமுகம், அந்த குவார்டர் துறைமுகத்தை மாற்றி அமைக்கிறோம் என்று சொல்லிவிட்டு சர்வதேச தரத்துக்கு உயர்த்துகின்றோம் என்று சொல்லிவிட்டு அங்கேயும் ஏகப்பட்ட பணிகள் போகிறது. அதனால் பலுச்சிஸ்தானுக்கு ரெண்டு விதமான பாதிப்பு. ஒன்று, மரபு சார்ந்த மீன்பிடி தொழிலானது குளோஸ். இரண்டாவது, அந்த குவார்டர் துறைமுகத்தை மேம்படுத்துகின்ற போது பலூச் மக்களுக்கு அங்கே இடமே இல்லை. அப்போ பலூச் மக்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ புறக்கணிப்பு இருந்தால் சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டு காலம் ஒன்றா இருப்பாங்களா? அதனால் தனிநாடு இன்னைக்கு பெற்றிருக்கின்றார்கள். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஐந்து சதவீத நிலப்பரப்பை இப்போது இழந்திருக்கிறது. என்ன ஒன்று, இந்தியா துணிச்சலாக பலுச்சிஸ்தானை ஆதரிக்க வேண்டும், அவங்க கேட்ட நிதி உதவியை கொடுக்கணும், அவங்களுடைய தூதரகத்தை இந்தியாவில் அமைப்பதுக்கு ஒத்துக்கணும். அது மட்டும் இல்லை, அவங்களுடைய ரூபாயை அங்கீகாரம் செய்யணும். இந்தியா போன்ற பெரிய ஜனநாயக நாடானது பலுச்சிஸ்தானை அங்கீகாரம் செய்தால் அது பாகிஸ்தானுக்கு மரண அடியாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, இந்த பலுச்சிஸ்தானுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நெருங்கிய தொடர்புண்டு. ஏன்னா தமிழ் மொழியும் அங்கே இருக்கக்கூடிய பிரஷூழி என்ற மொழியும் ஒரே குடும்பத்தை சார்ந்தது. தமிழிலிருந்து பிறந்தது தான் பிரஷூழி. அது மட்டும் இல்லை, சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருந்து இந்த பலூச் மக்கள் அங்கே வாழறாங்க. அதனுடைய அடையாளமாகத்தான் தமிழர்களுக்கும் பிரசூழி மக்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நெருங்கிய தொடர்பு கலாச்சாரம் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, தமிழில் என்ன மாதிரியான எழுத்துக்களை பயன்படுத்தணுமோ அதே மாதிரியான எழுத்துக்கள் தான் பலூச் மக்கள் பயன்படுத்துகின்றார்கள். ஸோ தமிழ்நாட்டுக்கும் பலூச்சுக்கும் நெருங்கிய உறவு இருக்கிறது. அம்மானா அம்மா தான், அப்பானா அப்பா தான், இன்னுமா இன்னும் தான், நீனா நீ தான், நீர்னா நீர் தான். இப்படி பல தமிழ் வார்த்தைகளை தான் இன்னும் பலூச் மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஸோ சிந்து சமவெளிக்கு பக்கத்தில் பலூச்சிஸ்தான் இருப்பதனால அதுவும் ஒரு தேரி சொல்லுவாங்க, ஆரியர்கள் வருவதற்கு முன்பாக சிந்து சமவெளி மக்கள் இருந்தாங்கன்னு சொன்னாங்க இல்லையா? அந்த ஆரியர்கள் வருகின்ற பொழுது பலூச்சி மக்கள் அங்கே வாழ்ந்ததுக்கான குறியீடை அவங்க குறித்து வச்சிருக்கிறாங்கோ. அதனால் ஸோ பழமையான நமக்கும் பலூச்சி மக்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கின்ற காரணத்தினால இந்தியா பலூச்சை வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் கேட்டுக்கிறோம். இதற்கிடையில் ஆப்ரேஷன் சிந்தூரானது தொடர்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கின்ற பொழுது முறையான அறிவிப்புகள் வரும், அது வரைக்கும் பொய்யை எதுவும் சொல்லிக்கிட்டு திரியாதீங்க அப்படின்னு வந்து வான்படையானது தெரிவித்திருக்கிறது. முதல்ல உறுதிப்படுத்தப்பட்ட தகவலை வந்து பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பொய்களை பரப்பாதீங்க. வான்படைக்கென்று என்ன கட்டளையிட்டதோ நம்ம அரசாங்கம் அதை சிறன் மீது ஏற்றுக்கொண்டு சிறப்பாகவும் நேர்மையாகவும் நேர்த்தியாகவும் வேலை பார்த்துருக்குறோம். எங்கள் வேலையை அற்புதமாக முடிச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, பாகிஸ்தான் இடத்துல போர் நிறுத்தமானது ஏற்பட்டு போச்சு, இனி பிரச்சனையே இல்லை என்று நினைக்கின்ற போது ஆப்ரேஷன் சிந்தூர் ஏன் தொடர்கிறது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதற்கான முழு விளக்கம் பின்னாடி அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பாகிஸ்தான் தன்னுடைய வான் பரப்பை திறந்து விட்டுச்சு. இந்தியாவுடைய விமானங்கள் பாகிஸ்தானுடைய எல்லை பரப்பை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. ஆனால் இந்தியா பாகிஸ்தானுடைய வான் பரப்பை பயன்படுத்துவதற்கு இன்னும் அனுமதி அளிக்கல. முப்பத்தி ரெண்டு வான்வழி வந்து பார்த்தீங்கன்னா தடை செய்யப்பட்டது. அதில் இன்னொன்று சொல்லட்டுமா, பாகிஸ்தானும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நூற்றி ஐம்பது வான் பரப்புகளை அவங்களே பயன்படுத்தாமல் இருக்காங்க. அவங்களுடைய விமானங்கள் போக்குவரத்தானது எந்த பரப்பின் வழியாக போகணுமோ அதுவே அவங்க பயன்படுத்தாமல் நூற்றி ஐம்பது இடங்கள் வந்து காலியாக தான் இருக்குது. ஸோ ஏதோ பாகிஸ்தானுக்கு இடையில திட்டம் இருக்கலாம் என்று நம்முடைய விமானப்படை நினைக்கிறதோ என்னவோ தெரியல. ஏன்னா இந்த முறை தரை வழி தாக்குதலை விட கடல் வழி தாக்குதலை விட முழுக்க முழுக்க வான்வழி தாக்குதலை தான் நம்ம தொடுத்தோம். அதனால்தான் விமானப்படையானது ஆப்ரேஷன் சிந்தூரானது இன்னும் முடியலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. போர் நிறுத்தமானது முழுமையாக நிறைவேறிவிட்டது, இனி பிரச்சனை இல்லை அப்படின்னா பாகிஸ்தான் அவனுடைய வான்பரப்பை முழுமையாக பயன்படுத்துவான். ஏன் நிறுத்தி வச்சிருக்கிறான்? அப்போ ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கிறது அப்படின்றத நம்முடைய எண்ணம். அது மட்டும் இல்லை, பலுசிஸ்தானில் கிளர்ச்சி ஏற்பட்டு இருப்பதனால ஒருவேளை பாகிஸ்தானுடைய வான்பரப்பை பயன்படுத்துகின்ற போது அவங்க கூட சுட்டு வீழ்த்தலாம். ஆனால் பலுசிஸ்தானுடைய பிரச்சனை எந்த பக்கம் போக போகுது என்று பார்த்துவிட்டு ஆப்ரேஷன் சிந்தூரை முழுமையாக முடித்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, முப்படைகளுக்கும் நாம் முழு சுதந்திரம் கொடுத்தோம். அதனால் எல்லையில் என்ன நிலவரம் இருக்குது என்று சொல்லிட்டு முப்படைகளும் அலசி ஆராய்ந்து விட்ட பிறகுதான் அரசாங்கத்துக்கு அறிக்கை அளிப்பாங்க. பாகிஸ்தானுடைய பாகிஸ்தான் ஆக்குப்படை காஷ்மீரை புடிச்சிடலான்னு பார்த்த நம்ம மோடிக்கு இந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து பலுசிஸ்தான் பிரிந்து போகிற விஷயத்தை பாகிஸ்தானுக்கு சொல்லியும், இந்தியா முழுமையாக உங்கள் பகுதியை கைப்பற்றிவிடும், அதனுடைய தொழில்நுட்பமே வேற மாதிரி இருக்குது, இஸ்ரேல்காரனே வந்து பார்த்தா மிரண்டு போயிட்டான், தயவு செய்து அடக்கி வாசிங்கடா என்று பாகிஸ்தானுக்கு சொன்னதனால இப்போ இந்தியாவுடைய திட்டங்கள் அத்தனையும் தூள் தூளாக போச்சு. வடிவேலு இடத்தராசை திருட வருவார் இல்லை, நாங்கள் என்னென்னமோ கணக்கு போட்டுன்னு வந்தோம், கடைசியில் எதுவுமே நடைபெறாமல் போச்சியா. நாங்கள் போய் அரிசி என்ன வேணும்னு சொல்லி அனுப்புகிறோம்னு சொல்லிட்டு போவார். அந்த மாதிரி தான் பாகிஸ்தானுக்கு எதிராக மோடி என்னவெல்லாம் திட்டம் வச்சிருந்தாரோ தெரியல, ட்ரம்ப் சுத்தமாக கெடுத்து போட்டார். சரி, ஆப்ரேஷன் சிந்தூர் ஆனது இனி எப்படி தொடரப்போகுது, இல்லை முடிவுக்கு எப்படி கொண்டு வர போகிறாங்கன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். பலுசிஸ்தான் தனிநாடு ஆயிடுச்சு அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க. அடுத்த கட்ட தகவல் வருகின்ற போது அதை உங்ககிட்ட நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நன்றிங்க.